நான் உங்கள் குருவண்ணா மூன்று ஜிட்டி வீடியோ ஊடாக இணைந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் இப்போ இந்த பார்க்க போகிற விடயங்கள் இந்த என்னது, இப்போ வேளீர், வேளாளர், மற்றது வேளர், இந்த இவைகள் ஒன்றான்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். வேளீர் என்றது ஒரு படை. நீங்கள் இப்போ இந்த கதைகளில் வாசித்திருப்பீர்கள். இந்த வேள்பாரி என்று சொல்லி வருகிற இது வந்து எங்கே வரும் என்று பார்த்தால் இந்த சோழர் சேர பாண்டிய இதுக்குள் வரும் என்று பார்த்தால் இல்லை, அது புரிம்பான ஒரு இது என்று சிலர் சொல்கிறார்கள். வேளீர் என்பது ஒரு படை. இப்போ வேளாள சமுதாயம் என்று சொல்லி வருகின்ற பொழுது அவர்களுடைய வேலை வந்து போருக்கு போதல், மற்ற இந்த பயிர் தொழில் செய்தல், மற்றது இந்த வேளார் என்று வருகின்ற பொழுது நீங்கள் இந்த பொன்னியின் செல்வன் இந்த படத்திலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள். வேளார் என்ற ஒரு வேர்ட் வருகிறது. என்னது பெரும் வேளார் அப்படின்னு சொல்லி வரும், சிறு வேளார் ஏதோ ஒன்றெல்லாம் இருக்குது. இது என்னென்று பார்த்தால் குயவர் சார் குழு பழைய காலத்தில். இப்போ நாங்கள் வித்தியாசங்களை விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து இந்த இதில் இப்போ தற்பொழுது இந்த வெள்ளாளர் என்று சொல்லி வருகின்ற பொழுது இங்கே வந்து இப்போ நாங்கள் சொல்லுவோம் தானே, தம்பி ஒரு டொப் கிரேட்டில் இருக்கிறாருன்னு சொல்லி, அந்த டொப் கிரேட்டான அந்த அப்கிரேட்டில் டொப்பான குழுவன்னு சொல்லி அர்த்தம். சரி, வேறுபாடுகள் இருக்கின்றன. இந்த வேளாள வரவில் தான் ஒரு கிளையாக இந்த வெள்ளாளர் என்று சொல்லி பிரிகிறார்கள், மற்றது காராளர் என்று சொல்லி பிரிகிறார்கள். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், இந்த காராளர் என்ற பெயர் கேள்விப்பட்டிருப்பீர்கள். சரி, ஏனென்றால் ஒவ்வொரு குழுவுக்கிடையிலான வித்தியாசங்கள் எங்களுக்கு அறிந்து வைத்தல் அவசியம். சரி, மீண்டும் ஒரு ஜுட்டி வீடியோவாக உங்களை சந்திக்கும் வரை அதுக்கு முதலில் இந்த என்னது இந்த வேளிர் படை என்னென்று பிரிந்து போனதுன்னு சொல்லி இன்னொரு புறமான கதை இருக்கிறது. அதாவது இந்த இடைநிலம், அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த குன்று, இடைநிலம், பள்ள நிலம், இப்படியே கீழ்மட்டத்துக்கு போகின்ற இடம் கரையோர நிலம், அதாவது இந்த கடல் சார்ந்த இடம். சரி, அதுக்கு முதல் இந்த இடைநிலத்தை பார்ப்போம். சரியா? இங்கு இந்த அரசன் வாழ்கின்ற இதுகள் தொடங்குது. அதாவது இந்த அரசருக்குரிய இதுகள் தொடங்குது. ஆனால் என்னது ஒரு ஆரம்ப இது. அப்போ நீங்கள் இந்த அரசர் வந்து இந்த கையில் வந்து கோல் வச்சிருப்பார், ஒரு வளைந்த கோல் என்று வைத்திருப்பார். சரிதானே? இது இந்த பாண்டியர் கொடியிலே வந்து இருக்கிறது, பார்த்திருப்பீர்கள். சரியா? அப்போ இந்த பாண்டியர் சார் கொடியிலே வருகின்ற பொழுது இந்த கோடன்னு சொல்லி வரும். சரிதானே? அரசருடைய இது பிற்காலத்திலே இந்த இடையர் சமுதாய மக்கள் அவர்களுக்கு ஒரு அதில் டொப்பரா வந்தவருக்கு இந்த கோடார் என்று அவர்களை சொல்வார்கள். அந்த இது இப்போ நாங்கள் பார்க்குறோம் இல்லையா, இந்த பேரடி, உதாரணத்துக்கு இந்த பேரடி எப்படி இவர்களுக்கு வருமென்று பார்த்தால், இப்போ ஒரு ஆள் சும்மா உதாரணம், இப்போ தென்னரன்னு சொல்லி ஒரு ஆள் பேர் இருக்கட்டு வைப்போம், சும்மா உதாரணத்துக்கு இருக்கட்டு வைப்போம். அப்போ இவருக்கு அந்த கோணண்ட பட்டத்தை பின்னுக்கு போடுகின்ற அப்போ தென்னர் கோன் இந்த இப்படி வருகின்ற இதெல்லாம் இந்த கோடார் சமுதாயத்தினுடைய பெயர். சரி, சில சில விளக்கங்கள் தேவை. இப்போ இங்கே என்ன நடக்குது என்றால், இந்த அரசரை பிடிச்சி கொண்டு என்ன செய்கிறார்கள்? இப்போ பழைய காலத்தில் வந்து இந்த அரசர் தன்னுடைய பதவிக்காலம் முடிவடைகிற நேரத்தில் இன்னொரு ஆள் அரசராக வரப்போகிறார். இல்லாட்டில் ஒரு போர் நடக்கிற காலத்தில் என்ன செய்வார்கள்? அரசரை காப்பாற்ற தூக்கிட்டு ஓடிடுவாங்க. சில வேலை இப்படியெல்லாம் சில வேலை நடந்திருக்குது. இவ்வாறு ஒரு கட்டம் தான் இங்கேயும் வருகிறது. அப்போ இவங்க என்ன செய்கிறார்கள்? இந்த இடைநிலத்தில் இருக்கிற இந்த குடிகள், இடைநிலத்தில் என்னென்ன குடி இருந்திருக்கு. சரி, மலையில் இருந்தாலும் அங்கே இறங்கி வருகிறார் இடைநிலம். சரிதானே? சரி, அப்போ இவர்களுக்கு ஒரு அலர்ட் சிக்னல் கொடுத்த ஆட்கள். நான் ஏற்கனவே சொன்ன கத்து கத்தி கத்தி பார்த்தாரு, சவுண்டு போகல. அப்புறம் தட்டி தட்டி பார்த்தாரு, சவுண்டு போகல. அப்போ என்ன செய்கிறார்கள்? பறையன்ற ஒரு இசைக்கருவியை உருவாக்குறார்கள். சரிதானே? கத்தி பார்க்குறாரோ சொல்லி பார்க்குறாரோ, ஆனாலும் என்ன ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு போவதில்லை. ஒரு ஒரு ஆபத்தான நேரத்துக்கு இப்படி இப்படி இன்ன மாதிரி தட்டினால் ஆபத்து அது இது என்று சொல்லி புரிஞ்சு கொள்ளுங்கள். சரிதானே? ஒற்றை இனக்குழு தான் அங்கே பிரியுது. சரி, தாங்கள் இப்படி இவ்வாறு உதவணும்னு சொல்லி அப்போ இப்படி இருக்கின்ற பொழுது இப்போ இறங்கி வந்த இடைநிலத்தில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு தெரிஞ்ச இதுகளை செஞ்சு கொண்டு கூட அந்த நேரம் என்ன செஞ்சார்கள்? ஆடு வளர்த்தார்கள், மாடு வளர்த்தார்கள். சரிதானே? ஒரு வேற்றல் சமுதாயமாகத்தான் மக்கள் அந்த இடத்துல வாழ்ந்து வருகிறார்கள். பயிற்சியை என்று சொல்லி பெரிதாக ஒன்றும் செய்ய தொடங்கலை. மரத்தில் பழம் கிடக்கு, பிடுங்கி சாப்பிட்டார்கள். இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்? அதில் மாமரம் நிற்குதுனே, மாங்காய் பிடுங்கி சாப்பிட்றோம், ஆமாம் இல்லையா? அது மாதிரி தான் அப்போ. மற்றது விலங்குகளை வேட்டையாடியும் என்ன செஞ்சார்கள் இடையிலே இல்லாத சரியா. இப்போ என்ன செய்கிறோம்? சிக்கன் சாப்பிட்றதுனா அதே மாதிரி தான் பழைய காலத்தில் இந்த கோழி கிடக்கு, சரி அறுத்தாச்சு, சரி வெட்டியாச்சு, ஒவ்வொருவருக்கு புரியுறதா முடியல. அப்போ அதை நெருப்பில் காட்டி சாப்பிட்டாச்சு. சரிதானே? இவ்வாறு தான் போய் கொண்டிருந்தது. அது பழைய காலம். அப்புறம் இப்போ இதே தான் போய் கொண்டிருக்குது. என்ன வேறுபாடு? முதல் சுட்டி சாப்பிட்டார்கள், புறா பொறிச்சு சாப்பிட்டார்கள், இப்போ தட்டில் போட்டு சாப்பிட்றார்கள். இப்படி சில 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 மாற்றங்கள். சரி, முந்தி இலையில பரிமாறி இருப்பார்கள். சரிதானே? ரைட். அப்போ இவ்வாறான இதுகள். இந்த கதை இப்போ சொல்ல மறந்துவிடேன். இப்போ இங்கே மன்னர் இருக்கிறார். இந்த மன்னர் ஆட்சி காலம் முடிஞ்சுது, புதிய மன்னர் வேற வேணும். சரி, அப்போ இந்த பழைய மன்னரை வச்சு என்ன செய்கிறது? சரி, அவர் அவற்றை குடும்பமோ புள்ளியோ வேறு இன்னொரு தான் வர போகிறான்டா, இதுக்கு சண்டையில் வரலாம். அப்போ இவ்வளோ என்ன செய்ய போகுது? அந்த குரூப்பை அப்படியே கூட்டி கொண்டு ஓடிடுறது கிடுகிடண்டு. ஏற்கனவே தலைவராக இருந்தால் இவரை வச்சு காப்பாற்றுறோம்னு சொல்லி. சரி,
ஏ ஓடு.
அப்போ இவ்வாறான பிரச்சனைகளில் இங்கே இருந்த குடி அரசரை கொண்டு போயிட்டார். இதில் மிச்சம் இருந்த பார்த்துச்சு, சரி இந்த வேளீர் சொல்லி ஒரு படை இருக்குது, அதை கூட்டி கொண்டு ஓடிடுவோம்.
ம்.
அப்போ இவ்வாறு தான் இந்த ஒரு சனம் வேளீர் என்ற படையை எடுத்துக்கொண்டது, இன்னொரு சனம் அரசரை தூக்கி கொண்டு ஓடிடுது. எங்கே இடையில இனிமே தேவையில்லை, அதான் இந்த பள்ளத்தாக்கை நோக்கி போவோம். சரி, எங்கே இருந்தால் என்ன இப்போ அரசரை கூட்டி கொண்டு எப்படி வாடி விழுமென்று தெரியும். அப்போ என்ன செய்கிறார்? அரசரோட சேர்ந்து மீதியாக இருக்கிற இனக்குழு சரி இவரை காப்பாற்று போவாக இந்த பள்ளத்தாக்கை நோக்கி இடம் பெயருகிறது. சரிதானே? ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், இந்த பள்ளத்தாக்கில் வாழ்ந்த மக்களுக்கு சரி பள்ள நிலத்து மக்கள் வள்ளர், இது பொது பேர். இது கேரள பேர்கள் அவை தொழில் சார்ந்து வரப்போகின்றது. அதில் விவசாயம் செஞ்சது, மற்றது என்னது இந்த துணிகள் நூற்றது, தச்சு வேலை செஞ்சது, மற்ற இந்த உலோகத்தில் இந்த என்னது தச்சுகள் போடுறது, அந்த வேலையை அது இது இந்த கட்டுறதுக்கு உதவுற அப்படி இப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட தொழில்கள் என்ன செய்யுது, கீழே இறங்கி வருகின்ற பொழுது தான் என்ன செய்யுது, பிரிபடுகிறது.
இந்தா சாப்பிடு.
சரிதானே? அப்போ அது உள்ள மக்கள் சரி. அப்புறம் அந்த வேளார், வேளீர், வேளாளர், வெள்ளாளர். மற்றது இந்த வேளாளர் வந்து கடைசியாக இரண்டு வகை பிரிவடுது வெள்ளாளர், மற்றது காராளர். இந்த வகையை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு யூடியூப் வீடியோ ஊடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இது விடைபெற்றுக் கொள் நான் உங்கள் குருவண்ணன். இனி ஏதாண்டு பார்க்க விருப்பம் என்றால் இந்த அரசர் காலத்து பட்டங்களும் பதவிகளும் அவர்கள் என்ன செய்தார்கள் வேலை என்பதை எனக்கு இன்னொரு நேரம் இருக்கிற இடத்தில் உங்களுக்காக அப்லோட் செய்கிறேன். நன்றி.